சார், நம்ம கம்பெனி சேலம் E-BIKE இது. நம்ம வண்டியில் பார்த்துட்டிங்களா ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது. ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை. இப்போ நார்மலாக ஒரு டிஸ்க்கு நம்ம போய் கடையில் வாங்கணுன்னா கூட நார்மல் வண்டிக்கு ஒரு 7,000 6,000 பில்லு போடுறாங்களா? நம்ம இந்த டிஸ்க்கு பார்த்தீங்களா நார்மலாக ஒவ்வொரு ஸ்பேர் பார்ட்ஸு நம்ம கொண்டு போய் வெளியே தனிப்பட்ட முறையில் வாங்கினா 50,000 60,000 மினிமம் வரும். நாங்கள் அந்த ரேட்டுக்கு வண்டி தரல, அதிலிருந்து பாதி தான் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 35,350 ரூபா தான் ஒரு வண்டியோட ரேட்டு ஆவரேஜாக வருது சரிங்களா? அந்த ரேட்டுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். இதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்களா, ஹார்ன் இருக்குது, ரிவேஸ் ஆப்ஷன் இருக்குது, டிஜிட்டல் மீட்டர் இருக்குது, ஆன்டி தெப்ட் லாக் இருக்குது, அது இல்லாத டிஸ்க் இருக்குது, நம்ம பார்க்கிங் மோடு இருக்குது. கிட்டத்தட்ட 4-5 ஆப்ஷன்லாம் மேலே இருக்குது. இந்த அட்வான்டேஜுக்கெலாம் கிட்டத்தட்ட 70-80,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் மற்ற ஷோரூம் போனீங்களா கிடைக்கும். நம்மளுது வெறும் 35,350 மட்டுமே, 35,350 மட்டுமே, 35,350 மட்டுமே. எதுக்கு இத்தனை முறை சொல்கிறேன்னா இந்த ரேட்டுக்கு யாராலுமே கிடைக்காது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 200 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கிறோம், 100 ரூபா பெட்ரோல் அடிக்கிறோம். வருஷத்துக்கு கணக்கு போட்டிங்களா 80,000 70,000 ஆகும். ஆனால் அதில் பாதி நீங்கள் வண்டியை நீங்கள் தள்ளிட்டு போங்க, உங்களுக்கு வெறும் பாதி ரேட்டு தானே, வெறும் 35,350 மட்டும்தான். அதில் உங்களுக்கு பாதி செலவே மிச்சமாகுது இல்லைங்களா? 3 வருஷம் வாரண்டிக்கு இருக்கிற ஆப்ஷனும் நாங்கள் கொடுக்குறோம். இந்த வண்டிங்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 வருஷம் வாரண்டியில் கொடுக்குறோம். இல்லை எனக்கு வந்து 3 வருஷம் வாரண்டியில் வேணும்னு கேட்டால் அதுவும் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். அந்த வண்டியெலாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட 65,000லேருந்தே ஸ்டார்டிங் இருக்குது. நீங்கள் மற்ற இடத்துல போனீங்கன்னா 1,00,000 ரூபாய்க்கு மேலே தான் போகும். நீங்கள் ஒரு 100 120 மைலேஜ்லாம் நான் வெறும் 65 70லேயே நான் கொடுக்குறேன். அந்த அளவுக்கு நான் பண்ணி தரேன். அந்த கொடுத்தது இல்லாமல் அந்த வண்டிக்கு 3 வருஷம் வாரண்டியும் கொடுக்குறேன், பேட்டரி வாரண்டி. இதை விட ஆஃபர் எங்கேங்க சார் கொடுக்க போகிறாங்க? நாங்கள் கொடுக்குறோம்.